நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் 1ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதி வரை நடைபெறும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்தியாவில் ஆண்டுக்கு 3 முறை நடைபெறும் கூடப்படுவது வழக்கம். ஆண்டு தொடக்கத்தில் நடைபெறும் பட்ஜெட் கூட்டத்தொடர் இரு பாகங்களாக நடத்தப்படும். இதில் குடியரசுத் தலைவர் உரை, பட்ஜெட் தாக்கல், நிறைவேற்றம், மாநில கோரிக்கை மீதான விவாதங்கள், நிதி மசோதா உள்ளிட்டவைகள் இடம்பெறும். அடுத்ததாக மழைக்கால கூட்டத்தொடரும், மூன்றாவதாக குளிர்கால கூட்டத்தொடரும் நடைபெறும். இந்த கூட்டத்தொடர்களில் பெரும்பாலும் மசோதாக்கள் நிறைவேற்றம் உள்ளிட்ட அரசு அலுவல்களே பிரதானமாக இடம்பெறும். இந்த நிலையில் நடப்பாண்டிற்கான நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கும் தேதியை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி வரும் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். பல்வேறு முக்கிய மசோதாக்களை இந்த கூட்டத்தொடரில் நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதேபோல SIR விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. இதனால் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் அனல் பறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.